வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைக்கு கந்தசட்டி முதல் நாள் நாள் அஞ்சு நாள் வரைக்கும் இந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தத்துக்கு தேவையான மாம்பழங்கள்
வெள்ளிக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, உனக்கு வேலும் மயிலும் வேண்டி தரேன் முருகா முருகா.
இஞ்சால பாருங்க, இஞ்சாலையும் வந்து அதிகமாக வந்து மாம்பழங்கள் வந்து இந்த தீர்த்தத்துக்கு தேவையான மாம்பழங்கள் உரிச்சு அப்படி க்ளீன் பண்ணி தீர்த்தம் செய்கிறான்னு பாருங்க. லண்டன்ல இருந்து இந்த கந்தசட்டி விரதத்துக்காகவே பரதன் அண்ணா வந்து வருஷா
அங்கே இருந்தாலும் இந்த பணி நடந்து கொண்டு
என்ன என்ன நிகழ்வு
இது? நாங்கள் கந்த சட்டிக்கு தீர்த்தம் கரைக்கிறோம். எங்கண்ட சொத்து இல்லை, அவர் அனுப்புறார், நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான்.
ஆ கண்டிப்பா. சுவிஸ்ல இருந்து ராஜேந்திர அண்ணா இந்த கந்தசட்டி விரதத்துக்காகவே பாரதா கேள்விப்பட்டிருந்தேன். எத்தனை வருஷமான வாரீங்க? இந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம். தொடர்ந்து கந்தசட்டி முடியும் வரைக்கும் ஆறு நாள்களும் தொடர்ந்து கிடைக்குமா?
அஞ்சு நாளும் கரைப்போம் நாங்கள்.
அஞ்சு அஞ்சு நாள்.
அஞ்சு.
நான் வந்து சக்கரப்பா செஞ்சு கொண்டிருக்கிறார். ஓகே, வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு முன்னால் தான் நிற்கிறோம். செல்வச்சன்னதி ஆலயத்தில் இன்றைக்கு கந்த சட்டி விதரம் ஆரம்பமாயிருக்கு. இன்றைய கந்த சட்டி விதரம் முதலா முதலாம் நாள் தொடக்கம். காலை பூசை அனைத்தையுமே நிறைவடைஞ்சிருக்கு. மாலை பூசை இருக்குது. மாலை நாங்கள் வந்திருக்கிறது இன்றைக்கு என்னதுக்குன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. செல்வச்சன்னதி ஆலயத்தில் இந்த நிகழ்வு வந்து நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விரதம் இருக்கிற அனைவருக்குமே வந்து பால் பழம்னு சொல்லி ஒரு விஷயம் உண்டு. மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து பின்னுக்கு வந்து செய்வாங்க. அந்த செய்கிறதால நெய்வேத்தியமாக வந்து முருகன் அடியார்களுக்கு கொடுப்பினோம். இப்போ நாங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். சரிதானே? இன்றைக்கு வந்து பால் பழம் வந்து பின்னுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறோம். எப்படி செய்கிறாங்கன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு பின் தெற்கு பக்க வீதியில தான் இந்த பால் பழம் வந்து செய்வாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்றதில் போய் பார்க்கலாம். செல்வச்சன்னதி ஆலயத்தில் தெற்கு பக்கத்தில் இந்த பகுதியில் தான் அந்த பால் வளம் செய்கிற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. வாங்க அங்கே எப்படி செய்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். சரிதானே? நிறைய ஒரு பிரம்மாண்டமான முறையில் தான் அந்த நிகழ்வு வந்து செய்வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை பூசை அனைத்துமே வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் இந்த பால் பழம் செய்கிற இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். வாங்க, சரியா? இந்த பகுதியால் தான் இந்த பால் பழம் செய்கிற இடத்துக்கு நாங்கள் போகணும். செல்வச்சன்னதி முருகன்ட காலை பூசை வந்து அனைத்துமே முடிவடைஞ்சிருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இதுதான் செல்வச்சன்னதி ஆலயத்தின் தீர்த்தக்கணி. இப்போ மழை டைம் அந்த வழியாக பாருங்கள், அழி அதிக அளவு நான் தண்ணி நிற்கி. இப்போ பால் பழம் செய்கிற இடம் அங்கே தான் இந்த பகுதியில் செய்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். ஓகே உறவுகளே, இப்போ இந்த பால் பழம் செய்கிற இடத்துல இருக்கிற முக்கியமாக வந்து இந்த ஐயா ஒவ்வொரு வருஷம் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஐயா வந்து இதர வாழைப்பழம் முறிஞ்சு போட்டு வந்துருக்கோம். ஐயா, இந்த பால் பழம் செய்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக மக்களுக்கு சொல்லுங்க.
அப்போ இந்த கந்தசஷ்டி விரதம் என்றது புதுமையானது சரியோ. இது எத்தனையாயிரம் மக்கள் வந்து இங்கே வந்து தங்கியிருந்து பிள்ளை வரம் அந்த வரம் எல்லாம் கேட்டு இந்த முருகன்கிட்ட வந்து கும்பிட்றவர்களுக்கு இந்த கந்தடியால் முருகன் அவைகளுக்கு பெரிய தொண்டு கொடுத்து கொண்டிருக்க. நாங்களும் கந்தடி மக்களுக்கு தீர்த்தங்களை கரைச்சி செய்து கொண்டிருக்கோம். காலங்காலமாக செய்து கொண்டிருக்கோம். எங்கள் இந்த குடும்பமும் இதால் சிறப்பிச்சு கொண்டிருக்கு.
ம் ம்
மற்றபடி பல்லாயிரம் மக்கள் வந்து தீர்த்தங்களை கொடுத்து கொடுத்து எல்லாருங்கள் பால் காவடிகள் அந்த காவடிகள் கப்பிரங்கள் நேர்த்தி என்று செய்து கொண்டிருக்கணும்.
ம் முக்கியமாக வந்து இப்படி பால் வளம் செய்து கொடுக்கறது வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கே உள்ள ஒரு சிறப்புன்னு தான் சொல்லலாம். என்ன
ஓ செல்ல ஒரு ஒரு கோயிலையும் இப்படி செய்கிறதுக்கு இடம் இல்லை.
ம் ம்
செல்வ சென்னதி தான் இந்த ப தீர்த்த மண்டபம் உண்டு காலங்காலமாக.
ஆ ஆ முக்கியமாக நான் சாரி மாறி சொல்லிட்டேன், பால் பழம் வந்து இதை தீர்த்தம்னு தான் சொல்கிறேன் ஐயா.
தீர்த்தம் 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 காலங்காலமாக இந்த தீர்த்தம் வந்து நியாயமான மக்கள் வந்து வாங்கி கொண்டு போகணும்.
ஆ ரைட். ம்
ஆனால் இது இன்றைக்கு ஆக்கள் தீர்த்தம் குறைவு.
ஆ
என்ன என்ன நான் அன்றைக்கு என்ன மக்கள் தீர்த்தம் கூட கரைச்சி கொடுத்து கொண்டு இருப்பேன்.
ஆ ஓ இந்த சேவை வந்து மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்யணும். மிக நன்றி ஐயா. நீங்கள் வழங்கினதுக்கு.
ஓம் நன்றி அப்பு, வணக்கம்.
ஆ இந்த தீர்த்தத்துக்கு தேவையான மாம்பழங்கள் எல்லாம் தோல் நீக்கி சுத்தமாக வந்து அம்மாக்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் அண்ணா வந்து கதலி வாழைப்பழம். அண்ணா வணக்கம். சரி சரி, ஆ கவனம் கவனம். டைம் வந்து அதிகமாக வந்து மாம்பழங்கள் வந்து இந்த தீர்த்தத்துக்கு தேவையான மாம்பழங்கள் உரிச்சு அப்படி க்ளீன் பண்ணி தீர்த்தம் செய்யலாம்னு பாருங்க. செல்வச்சன்னதி ஆலயத்தில் மட்டும்தான் இப்படி வந்து தீர்த்தம் கொடுக்குற நிகழ்வு இருக்குது. வேறு எந்த ஆலயத்துலையுமே இப்படி ஒரு பிரம்மாண்டமான பிரம்மாண்டமாக வந்து செஞ்சு கொடுக்குறதில்ல. இன்னும் அந்த அம்மா கிட்ட கதைச்சு பார்ப்போம். லண்டன்ல இருந்து இந்த கந்தசட்டி வீரத்துக்காகவே பரதன் அண்ணா வந்து வருஷா வருஷம் வருவீங்களா?
இல்லை,
முதல் வருடம் முதல் வருடம் வந்திருக்கிறார். வந்து இந்த கோயில் தொண்டு செஞ்சுக்க அண்ணேட்ட கேட்டு ஆ
விளாம்பழம் உடைச்சு க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஆ இத்தனை வருஷத்துல இப்பதான் முதல் முறையாக வந்திருக்கிறீங்களா?
ஆ முதலும் நாங்கள் இந்த ஊர் தான், தொண்டமனார் தான்.
ஆ ஆ
நான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன் நெடுக.
ஆ ரைட் ரைட்.
அங்கே இருந்தாலும் இந்த பணி நடந்து கொண்டிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையிலேயே வந்து இந்த புலம்பெயர் மக்களுடைய பெரும் ஒரு உதவியால தான் இந்த இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு பெரிய ஒரு தொண்டை செய்ய முடியும். என்ன மிக நன்றி.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிளாம்பழம் முடிச்சுட்டு இருக்கிற வரதன்னா லண்டன்லேருந்து வந்திருக்கிறார். சார் தானே? அங்கால வந்து மாம்பழம், இஞ்சால பாருங்க, அடுத்த பகுதியில் பாருங்க, இஞ்சால இன்னும் நிறைய அம்மாக்கள் இருந்து என்ன சொல்றது பேரிச்சம்பழங்கள், கிரேப்ஸுகள் அப்படின்னு நிறைய என்ன தீர்த்தத்துக்கு தேவையான முழுமையான கனிகள் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். என்ன இது என்ன என்ன நிகழ்வு?
இது நாங்கள் கந்த சட்டிக்கு தீர்த்தம் கரைக்கிறோம். எங்கண்ட சொத்து இல்லை, அவர் அனுப்புறார், நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான்.
ஆ கண்டிப்பா. எவ்வளோ வருஷமா இதை தொடர்ந்து செய்கிறீங்க
இது நாங்கள் வெறும் என்ன
நீங்கள்? நீங்கள் இந்த தொண்டில் எவ்வளோ வருடமா இணைந்து?
நான் நான் இந்த தொண்டிலே ஒரு இருபத்தொரு வருஷம்
ம் இருபத்தொரு வருடமாக தொடர்ந்து.
நானும் ஒரு ஏயாவண்டாவும் சேர்ந்து இருபத்தொரு வரியம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆ ரைட். ஆ சரி. இப்போ இது என்ன மாம்பழங்கள் எல்லாம்? என்ன மாம்பழங்கள்?
இது மாம்பழம்,
அங்கே பாருங்க, மாம்பழம், மாதுளம்பழம்,
மாதுளம்பழம், மற்ற முந்திரிய பழம், அப்பிள் பழம், மற்ற பிளம்ஸு, சர்க்கரை, பேரிச்சம்பழம், சகலதும் போட்டு ஒரு கரைக்கிறோம்.
முந்திரிய பழம். ம் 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 தொடர்ந்து கந்த சட்டி முடியும் வரைக்கும் ஆறு நாள்களும் தொடர்ந்து கிடைக்குமா?
அஞ்சு நாளும் கரைப்போம் நாங்கள்.
அஞ்சு அஞ்சு நாள். ஆ சூரம் போறதுக்கு இல்லை.
அஞ்சு நாள் கரைப்போம். சூரன் பிறகு நாங்கள் கரைக்கிறோம். அவர் கரைக்க வேணாம்ட்டு.
ம் ஆ முருகன்.
ஓ
ம் சரி, மிக்க நன்றி அம்மா. ஒரு தேவாரம் ஒன்று படிக்க முடியுமா? முருகனை பற்றி ஒரு பாடல்கள்.
படிக்கிறதோ சின்ன வெள்ளிக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, நீ வேலும் மயிலும் வேண்டி தாரேன் முருகா முருகா.
ஒரு தேவாரம் ஒன்று.
சனிக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் முருகா முருகா. வெள்ளிக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, உனக்கு வேலும் மயிலும் வேண்டி தாரேன் முருகா முருகா. ஞான பழமும் வேண்டி தாரேன் முருகா முருகா. திங்கக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, உனக்கு தேனாலே அபிஷேகம் முருகா முருகா. வெள்ளிக்கிழமை பூசைக்கு வா முருகா முருகா, உனக்கு வேலும் மயிலும் வேண்டி தாரேன் முருகா முருகா.
சர்க்கரை பாவு வந்து பாருங்க, இதில் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கந்த சட்டி தொடங்கி அஞ்சு நாளைக்கு தான் இந்த நிகழ்வு நடக்கும். சூரம்போ ரெண்டு கிடையாது. அஞ்சு நாளும் வந்தீங்கன்னு சொன்னால் இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ தொண்டர்கள் வந்து செய்கிறத பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா இந்தியாவில் வந்து மாம்பழம் நிறைய, இப்போ வந்து மாம்பழ சீசன் நல்லபடியாக நிறைய மாம்பழம். இந்தியாவில் மாதுளை முத்து, ஒரேஞ்ச், மற்றது பேரிச்சம்பழங்கள் எவ்வளோ இந்த அம்மா அம்மா வந்து ஆலய தொண்டர்களால் வந்து செய்யப்படுற இந்த நிகழ்வு. மேலே இந்தியாவில் அண்ணாக்கள் இருந்து வாழைப்பழம் வந்து இந்த தீர்த்த தேவையான வாழைப்பழங்களை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். என்ன பேர் உங்களுக்கு? எப்படி இந்த அந்த அந்த அண்ணா தான் வந்து நாங்கள் மொதல் காட்டுங்க. இந்த இந்த அண்ணா தான் வந்து இப்போ இந்த இது என்ன சக்கரைப்பாகா?
சக்கரை பால்.
ஆ அண்ணா வந்து சக்கரைப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறார். ஓகே, தொடர்ந்து செய்யுங்க. நன்றி. ஓகே, இது வந்து இன்றைக்கு முதல் நாள் கந்த சட்டி, தொடர்ந்து அஞ்சு நாள், ஆறு நாள் கந்த சட்டி நடக்கும். அஞ்சு ஆறாம் நாள் வந்து சூரம்போர். அப்போ ஆறாம் நாள் கிடையாது, அஞ்சு நாளும் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த சேவையில் நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக வந்து நீங்களும் வந்து இந்த தீர்த்தம் செய்யறதுக்கான பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்து உதவி செய்யலாம். சரி.
இப்போ பத்மாவதி அம்மா இருக்கிறா. பத்மாவதி அம்மாட்ட நாங்கள் கேட்டு கதைப்போம். அம்மா என்ன செய்கிறீங்க?
மாம்பழம் வெட்டுறோம் இப்போ.
முருகன் அருள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ, முருகன் நல்ல நினைத்தது நடக்கும், நினைத்தது நடக்கும். நாங்கள் நல்ல மாதிரி செய்தால் நல்ல மாதிரி கிடைக்கும். முருகனுக்குள்ள நம்பிக்கை வச்சிருக்க போனோம், நம்பிக்கை வச்சு செய்தால் எல்லாம் சரியாக வரும், நம்பிக்கை கிடைக்கும்.
ஓகே அம்மா, இதில் இதில் வந்து கூடுதலாக பிளாட் மாம்பழம், எங்களுடைய யாழ்ப்பாணத்து பிளாட் என்னம்மா? சுவிஸ்ல இருந்து ராஜேந்திர மன்னா இந்த கந்தசட்டி விதறதுக்காகவே பாரதா கேள்விப்பட்டிருந்தேன். எத்தனை வருஷமான வாரீங்க? இந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம்.
நான் இப்போ தொடர்ந்து இப்போ ரெண்டு மூன்று வருஷம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் தொடர்ச்சியாக. இப்போ நான் பென்ஷன் ஆகிட்டேன். நீ வேறு வருஷம் இங்கே வந்து இந்த தொண்டுகளை செய்வேன்.
அப்படியா?
எனக்கு இப்படி இந்த தொண்டுகள் செய்கிறாலும் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும்.
கண்டிப்பா. அதுவும் அந்த கோயில் தொண்டண்டைக்குள்ள, அதுவும் சந்நிதி முருகன் ஆலயத்துல இன்னும்
இப்போ கோயில் தொண்டு செய்ய அந்த அது முருகனுடைய அருள் திருவருள் கிடைச்ச வழியாக தான் நாங்கள் இங்கே வந்து இந்த தொண்டை செய்யக்கூடியதாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. பழம் ஆப்பிள் வந்து அம்மா வந்து செஞ்சு கொண்டிருக்கிறா பார்த்தீங்களா? ஓகே தானே? இப்போ இந்த இப்படி இப்போ தீர்த்தம், இதை நான் வந்து பால் பழம்னு சொல்லியிருப்பேன், மறந்து மன்னிச்சு கொள்ளுங்க. தீர்த்தம், இந்த தீர்த்தம் வந்து செல்வச்சந்திரி ஆலயத்தில் மட்டும்தான் இப்படியான பிரம்மாண்டமாக செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் நான் அடுத்தடுத்த நாள் போக போக இன்னும் கூடும், நிறைய பேர் வந்து நிறைய இதுகள் செய்வாங்க. ஓகே, இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. இந்த செல்வச்சந்நிதி ஆலயத்தில் மட்டும்தான் இந்த நான் சொன்ன தீர்த்தம் இப்படி நிறைய பேர் நிறைய இது வந்து இப்போ மக்கள் இல்லாமல் இருக்கலாம். இப்போ பின்னேற பூசைக்கு வந்து இன்னும் அதிகமான பக்தர்கள் வருவாங்க, சரிதானே? அது பின்னுக்கே உங்களுக்கு தெரியும், பின்னால் தொண்டமனார் ஆறு ஓடிக்கொண்டிருக்குது. ஓகே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. நீங்களும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இன்றைக்கு கந்தசட்டி முதல் நாள் அஞ்சு அஞ்சு நாள் வரைக்கும் இந்த தீர்த்தம் கொடுப்பாங்க, சரிதானே? இந்த அஞ்சு நாள் வரைக்கும் தீர்த்தம் கொடுப்பாங்க. வந்து நீங்களும் இந்த தீர்த்தத்தை வேண்டி பருகி கந்தனோட அருளை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நான் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ரோகுலே. இந்த தீர்த்தத்தை நீங்கள் வாங்கி பருகி கந்தன் அருளை பெறணும்னு சொன்னால் இன்றைக்கு முதல் முதலாம் திருவிழா அஞ்சாம் திருவிழா வரைக்கும் இந்த தீர்த்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே.